Tea சாப்பிட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தோம், கிளம்பிட்டோம். மணி இப்போ 1:57 ஆகுது. வாங்க கிளம்பலாம். 1008 சிவலிங்கத்தில் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தோம், அவ்வளோதான் கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பி ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஆகுது. ஆனால் ஆரம்பத்தில் இருந்த ஸ்பீடு இல்லை, இப்போ ரொம்ப ஸ்லோவாக தான் நடந்துகிட்ருக்கோம். இப்போயே கால் லைட்டாக வலி எடுக்குது. எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் நடந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். நைட்டு நேரத்தில் நடக்கும்போது பஸ்ஸுங்க தான் ரொம்ப பயமாக இருக்குது ஓட்டுறதை பார்த்தா. பார்த்து தான் போகணும். சுட்டக்காடு வந்துட்டோம். கிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். தாண்டி போயிட்டுருக்கோம். சீரகம்பாடி வந்தாச்சு. மணி 2:43 ஆகுது. 1:57 கிளம்பணும்.
பங்கு இதெல்லாம் பெட்ரோல் விற்பாங்க.
2 மணிக்கு கிளம்பணும். மணி இப்போ 3:10 ஆகுது. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தோம் இங்கே, அவ்வளோதான் கிளம்பிட்டோம். Annapurna engineering college.
Ready చేస్తాను నేను. నే తిచ్చాను.
மணி இப்போ 3 ஆகுது. குளிர் அதிகமாக இருக்குது, அதுதான் குல்லா போட்டேன்.
టీ తాగంటే కొంచెం అట్లా తాగినా అట్లా మూలలో పోయి కొట్టాలి.
11 மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். மணி இப்போ 3:45 ஆயிடுச்சு. ஒரு 5 மணி நேரம் கரெக்டாக ஒரு 5 மணி நேரம் நடந்திருக்கோம். இப்போ கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சு காலையில் நடக்கலான்னு சொல்லி பிளானு. ரெஸ்ட் எடுக்க போகிறோம், தூங்க தான் போகிறோம் இப்போ.